ஆமா,
என் மகளாகிய தாட்சாயினி பார்வதியானவளை மனம் முடிக்க விரும்பக்கூடியவர்கள் என்னுடைய அரண்மனைக்கு வரலாம்.
தாராளமா தர்க்கம் மாட்டிக்கு வரலாம்.
ஆனால் ஒன்று, என் மகள் கையிலே ஒரு மலர் மாலையை நான் கொடுப்பேன்.
கொடுப்ப
எரியும் மாலை யார் கழுத்தில் விழுந்ததோ அவர்களே எனக்கு மருமக பிள்ளை.
இந்த நாட்டு இளவரசன் அவர்தான்.
இப்படிக்கு தாருகாபுரத்து அரச மன்னன் தட்சன் அப்படின்னு எழுதியாச்சு.
ஆமா ஆமா,
இந்த அறிக்கை ஓலையா 56 தேசங்களுக்கும் அறிக்கை ஓலை அனுப்பினார்கள்.
சரி,
கல்யாண ஏற்பாடு சிறப்பாக நடக்கணும்.
அங்க என்ன ஜெகஜோதியா நடக்கணும்.
அப்ப அறிக்கை ஓலையை கொடுத்தாச்சு.
ஆமா
அவன் கல்யாணத்துக்கு முத முத அட்வான்ஸ் கொடுக்கணும் இல்லையா?
ஆமா, கொடுக்கணும்ல.
பூவுக்கு முத அட்வான்ஸ் கொடுக்கணும்.
முத வந்து பூக்காரத்தான் அட்வான்ஸ் கொடுப்பாங்க.
நம்ம படையப்ப வர சொல்லுங்க,
ஆமா, அவர் பிள்ளைகிட்டே வாங்கிட்டாரு.
பூவுக்கு அட்வான்ஸ் கொடுப்போம் கல்யாணத்துக்கு.
ஆமா, கல்யாணத்துக்கா? அவர் இப்ப கைலாட்டி உள்ளவர்ல, துட்டே கேட்க மாட்டாரு.
அப்ப தாலி செய்ய கொடுக்கணும்.
ஆமா,
கொட்டாக்கள் நட்டது அன்னைக்குத்தான் பொன் முறுக்கும் நாள்.
ஓ, அதான் பொண்ணு இருக்கக்கூடிய நாளு.
தாலி செய்ய அன்னைக்கு தான் கொடுக்கணும் ஐயா.
ஆமா
ஆகையினால் எட்டோட எட்டு நாளாகவே கொட்டகையை அலங்கரிக்க வேண்டும் என்று தாருகாபுரத்திலே 56 அரச மன்னர்களுக்கெல்லாம் அறிக்கை கொடுத்து
ஆமையா, ஆமோ,
எட்டோட எட்டு நாளாக கொட்டகையை அலங்கரிக்கிறார்கள்.
ஆமையா, மரவ வந்து
பாக்கு நல்ல மரவகந்து பந்தலெல்லாம்
அலங்கரித்தே,
பந்தலெல்லாம்
அலங்கரித்தே, பந்தலெல்லாம் பந்தலெல்லாம் அலங்கரித்தா.
அங்க தேக்கு நல்ல மரவ தெருக்களெல்லாம் அங்கே
மரவ வந்து அலங்கரித்து
வன்னி மரமது
கொண்டு வந்து
கொண்டு வந்து வாசலெல்லாம்
அலங்கரித்தே
வாசலெல்லாம்
அலங்கரித்தே கொண்டு வந்து வாசலெல்லாம் வாசலெல்லாம் அலங்கரித்தா. போட் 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 போட்.
அங்கே பந்தலிட்ட கால்களுக்கு பாரவாள கொலை நிறுத்தி மாங்குளைய கொண்டு வந்து இப்படி மணவடைய அலங்கரித்தார். அங்கே மாங்குளையும் தோரணமோ தோரணமோ மதனதற்கும்
கோட்டையில
மதனதற்கும்
கோட்டையில ஏ தோரணமோ கோட்டையில மதன தர்க்க கோட்டையில போட் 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 போட்.
பந்தலிட்ட கால்களுக்கு பாரவாழ குலை நிறுத்தினார்கள்.
ரெண்டு மாதிரி கொலை ரெண்டு கொலை நட்டணும்.
மாமா, பந்தலிட்ட கால்களுக்கு சுபகாரியங்களுக்கு வாழை மரத்தையே நட்டுதாங்க.
ஓ,
பஜ்ஜி போட்டு சாப்பிடத்தான், பஜ்ஜி போட்டு சாப்பிடத்தான் கல்யாணம் அன்னைக்கு.
பச்சி போட்டு சாப்பிடுவா.
பிறகு
அந்த
ஓ, அதுக்குத்தான் நட்டுவாழை நட்டுதாங்களோ?
ஆமா, வாழையடி வாழையா இருக்கணும்.
இதுல பச்சி போடலாமோ?
இதுல பஜ்ஜி போட முடியாது, சாப்பிடலாம், பழத்தை வச்சு சாப்பிடலாம்.
பரவாயில்ல, என்ன பச்சி போடணுங்க?
வாழை யார் நடுறாங்களா அந்த குடும்பம் வந்து வாழையடியா இருக்கணுமா, வாழையடி வாழையா.
வாழையடி வாழையா இருக்கணும்.
அதுக்கு தான் ரெண்டு கொலையை கொண்டாந்து கொலை நட்டுறாங்க.
நான் என்ன நினைச்சோம்னா பஜ்ஜி போட்டு சாப்பிடலாம், இல்லைன்னா ஊத்தம் போட்டு பழத்தை சாப்பிடலாம்னு நினைச்சேன்.
பச்சி சுக்கு காபியும் பச்சியும் சாப்பிட்ட பழக்கம்.
அப்படி கிடையாதா? அது வாழை கூட நட்டா தான் மவுசு இருக்கும் பந்தலுக்கு.
அந்த வாழை ஒரு வாழைக்கண்ணை நம்ம நட்டுதோம்னு வைங்க, அந்த வாழை தழுக்கும் போது பக்கத்துல பக்கு வாழை தழுக்கும்.
ஆமா. ஓ, அந்த பக்கு அந்த வாழை சுத்தி பக்கு தள்ளுக்கு வருதா?
அந்த பக்கு வாழை தழுந்துச்சுன்னா கல்யாணம் முடிஞ்ச தம்பதிகள் குழந்தை குட்டிகளோட இந்த பக்கு வாழை எப்படி கண்ணாக இருக்கிறதோ
ஆமா ஆமா. ஓ, சேர்ந்து வருதோ?
அது பிள்ளைகள் தானே.
ஆமா, உண்மைதானே.
அத மாதிரி இந்த குடும்பம் பெரிய குடும்பமா வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் வாழை மரத்தை நட்டுதாங்க.
ஓ, அதுக்குதான் வாழையடி வாழையா இருக்கணுங்களோ?
அவர் பச்சி போடணுங்காரு.
அப்படியா? ஆமா, அந்த வாழையடி சொல்லுவாங்க, வாழையடி வாழையா வந்துட்டு இருக்குன்னு.
ஆமா, வாழையடி வாழையா வளரணும்டா.
இதே மாதிரி தர்க்கராஜனுடைய கோட்டையில
ஆமோ,
பந்தல் அலங்காரம் அதை கண்ணால் பார்க்கவே
பார்க்கவே சிங்காரம்,
அலங்காரம் அதை கண்டா பார்க்கவே சிங்காரம்.
ஐயா, பந்தல் அலங்காரம் அதை கண்ணால்
அதை கண்ணா பார்க்கவே சிங்காரம்.
பந்தல் அலங்காரம் அதை கண்டா பார்க்கவே சிங்காரம்.
சித்திர விஸ்தர கொட்டகை எங்கும் செம்பு மணி மலர் மாலை
நல்ல மாலை இழங்கிட
வித்தர கொட்டையெங்கோ
செங்குமாணி மாலை மாலை இழங்கிட
அங்க சித்திர விஸ்தர கொட்டகை எங்கும் செம்பு மணி மலர் மாலை
மாலை இழங்கிட
வித்தர கொட்டையெங்கோ
செங்குமாணி மாலை மாலை இழங்கிட
வாழை காமுடன் தோரணம் தொங்கும் சூரிய பிரகாசம் போல.
போலவே இருக்கும். ஓ,
பார்க்கவே சிங்காரம்.
ஏ பந்தல அலங்காரம் அதை கண்ணா பார்க்கவே சிங்காரம்.
அங்க முல்லையா சோதே முருங்கில பச்சை அள்ளி மலரோட அழகான
நல்லா அழகான ரோஜா,
முல்லைய சோத முருகிட பச்சை அள்ளி மலரோட அழகான ரோஜா.
நல்ல அழகான ரோஜா,
முல்லையா சோதே முருங்கில பச்சை அள்ளி மலரோட அழகான ரோஜா.
அழகான ரோஜா, முல்லையா ஜெயந்த முடிகிற பத்தி அழகான ரோஜா,
பச்சை அள்ளி மலரோட
பலவித புஷ்பங்கள் பவுசோடு கொண்டு கொட்டகை எங்கும் அலங்காரம் செய்தார்.
அழகான செய்தா பந்தல் அலங்காரம்.
அதற்கெல்லாம் ஓ அதை கண்ணா பார்க்கவே சிங்காரம்.
ஐயா தங்கத்தினால் செய்த குத்து விளக்கு சப்பானி சேதார வச்சிர
குழப்பா தங்கத்தினாதில குத்து விளக்கு சப்பானி தேசத்து வச்சிர குழப்பா
தங்கத்தினால் செய்த குத்து விளக்கு சப்பானி
சப்பானி தேசத்து வச்சிர குழப்பா வச்சிர குழப்பா
எங்கெங்க பார்த்தாலும் தண்ணீர் பைப்பு ஏந்தினைமார்கள் மஞ்சள
மஞ்சன சப்போடு. ஓ ஏ பந்தல அலங்காரம் அதை கண்ணா பார்க்கவே சிங்காரம்.
அங்கே எட்டோட எட்டு நாளா கொட்டகையை அலங்கரி கொலவாளை தான் நிறுத்தி தோழி பெண்கள் ஒன்று கூடி அச்சன் மகா பார்வதி தாட்சாகினியானவளை அரசரெல்லாம் வருவார் என்று அலங்காரம் செய்யணுமே.
நாளா கருத்தி நிறுத்தி கோ ஆமா ஆமா
தோழி பெண்கள் ஓடி வந்து மணப்பெண்ண அலங்கரித்தார்.
உடையா
மணப்பெண்ணாக மதநகர்க்க ராஜமார்
அலங்கரித்து ராஜமன்னா
அவளோ பொட்டுட்டு மைய எழுதி மைய
மயலேறியா
உருவங்களும் மைத்தீட்டி
மைத்தீட்டியா
சம்மங்கிரி என்னை இதைத்து என்னை இதை
என்ன தியாத்தியா நீ சடங்காட்டியா
தலைவாறு சடைகள் பின்னே பாரிஜாத மலர் அணிந்து
மலராணிந்தியா அடைத்திருந்த அடைத்திருந்த
செப்புக்குள்ள அடைத்திருந்த செப்புக்குள்ளே அடைத்திருந்த சேலவர்ண பட்டு உடுத்தி
பட்டோடு
சேலவர்ண பட்டுடுத்தி
பட்டோடு நல்ல சேல வர்ண பட்டு உடுத்திய சேல வர்ண பட்டு உடுத்திய பட்டோடு
போடு போடு. ஆவா காஞ்சிபுரம் பட்டுடுத்தி கனகாம்பரம் சட்டை போ
சட்டை போட்டு
நின்றவர்கள் தான்
மயங்கி
நீலவர்ண பொட்டும் போட்டு பார்த்தவர் தான் மயங்க அவளோ பஞ்சவர்ண பொட்டும் போட்டு தன்னழகே காணாதென்று தன்னழகு காணாதென்று அவ தங்க நகை போட்டுவாளா.
போட்டு பயங்க காணாதன்று பார்வதிக்கு தங்க நவ போட்டுவாளா.
தாட்சாயினி பார்வதாதேவியானவளை
ஆமா,
அம்மா
தோழி பெண்கள் எல்லாம் அவளை அலங்காரம் செய்தார்கள் மணப்பெண்ணாக.
அம்மையா
அந்த பார்வதிதேவி 56 அரச மன்னர்கள் வருவதற்குள்ள ராசா வீட்டு புள்ளெல்லாம்
ஆமா பெரிய ராஜா வீட்டு மாவெல்லாம்.
டேங்க அப்பா நம்ம வீட்லயே ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு கேட்டு வந்தாங்கன்னா பியூட்டி பார்லர் இருந்து ஆளை வர சொல்லி
ஆமா சொல்லி
பெயிண்ட் அடிச்சு அம்மா ஆ மூஞ்சிக்கு வெள்ளை கலர்ல ஃபவுண்டேஷன் போட்டு அம்மா இருக்குல்ல
பெயிண்டா? என்ன பெயிண்ட்? அது என்ன பெயிண்டியா?
அது என்னது
மச்சான் மனுஷன் எல்லாரும் வெளியூர் போனா அடிச்சிட்டு போறோம்ல.
அது என்ன பவுண்டேஷனு?
அப்படியா?
ஆமா
பவுண்டர் அந்த மூத்துல சேர்த்து பவுடர் போடுவாங்க,
ஆ ஆமா ஆமா
ஓஹோ,
அதுக்குதான் பேரு பவுண்டேஷனு.
ஆ
பவுடரா
அப்படியா?
பூச்சணி போடுறான், அது ஒரு பவுடர் இருக்கோ? ஆமா அந்த பவுடர் மூஞ்சில போடணுமா,
ஆமா.
மாமா மூஞ்சி பவுடர்
அந்த பெண் வந்து அந்த அழகுல இருக்குமா.
அப்படியே அடிச்சு அந்த கலர் கொடுக்கணும்ல.
அப்ப நம்ம வீட்லயே அப்படி ஆசைப்படும் போது 56 தேசங்களுக்கு அதிபதியாகப்பட்டவர் தர்க்கராஜா.
இந்த தர்க்கராஜாவோ
அவருடைய மகளாகிய தாட்சாகினினால் லேசான காரணமா அந்த தாட்சாகினி பெண்ணானவளை
ஏ அப்பா ஆமா
தங்க நகைகளை கொண்டு அலங்கரிக்க வேண்டும் என்று தோழிமார்கள் எல்லாம் சம்மங்கிரி என்னை இதைத்து தலைவாறு
ஆமோ ஆறு சடைகள் பின்னே
சடையில் சட குச்சி சட நாகம் சட பில்லீர்
ஏறா கொடியா தாளாம்புவா
காதுக்கு கம்மல்களாம் கல்பதித்த
பதித்த சிமிக்கிகளா
உருட்டு தட்டு செவிட்டு தட்டு கொன்ன
பொன்ன பூ தட்டு விட்டாள்
கழுத்துக்கு அவள் மாலை பவன் மாலை காசு மாலை
காசு மாலை கெடிகார சங்கிலியா
கச்சப்பர மாலைகளாம்
அவளுக்கு கச்ச பரம் மாலைகளா
அலங்கார தாயத்துடன்
ஏ அலங்கார தாயத்துடன
அவ கையதிலே அவள் காப்பு தோல் காப்பு தொந்தி காப்பு
ஏ பட்டண காப்பு விட்டாள்
அவ மோட்டார் நல்ல வளையலிட்டா
அந்த மோட்டாரல்ல வளையல் விட்டா
ஐந்து நல்ல விரல்களுக்கும் ஐவரண மோதி
இவ்வாறு மோதிரமோ
10 நல்ல விரல்களுக்கும் பவன் பதித்த
மோதிரமா
காலில் மிஞ்சி பிஞ்சி
பிந்தாங்கி பிந்தாங்கி
கட்டுவமா பூடிகளா
ஏ கட்டுவமா பூடிகளா
அவ இழுத்து சங்கிலி மாட்டினா
யா இழுத்து சங்கிலி மாட்டினா
அவ இஸ்கோலானி பூட்டினா
ஏ இஸ்கோலானி பூட்டினா
முத்தாள பொலி போட்டு சரப்பொலி ஏத்த சந்தன
ஏத்த சந்தன காப்பு விட்டா.
அவ இடுப்பில் ஒட்டியாம் சிகப்பே.
ஏ இடுப்பு ரொட்டி ஆஞ்சப்பா.
யாரு செய்த வேலை?
ஏ யாரு செய்த வேலை?
மதுரை தட்டார் செய்த வேலை.
ஏ தட்டா செய்த வேலை.
ஐயா மதுரை ரத்தின புதுக்கல் வேலை மாறாது சொல்லுமே.
மேலாலோ போட் போட் சாமி மதுரத்தின வேலை மாறாது மேலாலோ. போட் போட் போட்.
அப்படி தாலி தவற பீலி முதல் தங்கத்தால் அலங்கரித்தார்கள்.
அமோ
தாட்சாகினி பார்வதாதேவிக்கு
அமோ
உச்சியில் இருந்து உள்ளாங்கால் பாதங்கள் வரைக்கும்
ஆமா சாமி.
தங்கத்தினால் செய்தவனே தாழ்வனம்.
வண்ணம்மா முத்து மாலை தாவணம்மா
தங்கத்தினால் செய்தவனே தாழ்வன்.
தாவணம்மா முத்து மாலை
கங்கணமும் பொன் வளையலும் மாட்டி அவள் மாட்டினா.
மாட்டினா மாட்டட்டும் மாட்டட்டும்
மோதிரங்கள் விரலில் போட்டு நீட்டினா.
நீட்டினா நீட்டட்டும்
மோதிரங்கள் விரலில் போட்டு நீட்டி
நீட்டினா நீட்டட்டும் மாட்டட்டும் மாட்டட்டும். தங்க மோதிரத்தை விரலில் போட்டு நீட்டினா
பார்த்தவர் மனம் பரவசப்பட பதித்தரத்தின மதிப்பு வாங்கிட.
மதிப்பு வாங்கிட பதித்த ரத்தின மதிப்பு வாங்கிட
அவளை பார்த்தவர் மனம் பரவசப்பட பதித்தரத்தின மதிப்பு வாங்கிட.
மதிப்பு வாங்கிட பதித்த ரத்தின மதிப்பு வாங்கிட.
அவ பத்திரமாத்து தங்க ஒட்டியா தங்க ஒட்டி அவளை பார்க்க 10,000ங்கள், பார்வதியை பார்க்க 10,000.
யானம்மா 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 வேணுமா வேணுமா 1000 கண்ணு வேணுமா வேணுமா. ஒட்டி ஞானமா ஒட்டி ஞானமா.
பார்க்க 10,000 கண்கள்
போட் போட். அவ கண்டவர்கள் நின்று புகழ்ந்திட கனகரத்தின மாலை நிகழ காசினியோர் புகழும் பட்டு சேலை.
கைகளா பட்டு சேலையா இங்க சருவ வேலையா வேலையா
அவ இருகரைகளும் தங்க சருக வேலை, இருகரைகளும் தங்க சருக வேலை.
வேலையா வேலையா பட்டு சேலையா சேலையா பார்வதிக்கு இருகரையும் தங்க தருவ
அவ 3000 பொன் பேருமா மூக்குத்தியா
கத்தியாம் பவளக்கெல்லாம்
மூக்கிலே பில்லாக்கு மாட்டினா மாட்டினா.
ஆமாட்டட்டும்
அவ முத்து வைத்த ரவுக்ககளை பூட்டினா, முத்து வைத்த ரவுக்க
பூட்டினா பூட்டட்டும் ரவுக்கைகளை பூட்டினா பூட்டட்டும் மாட்டட்டும் மாட்டட்டும். பார்வதி முத்து வாரிச ரவிக்கைகளை
அவ சீதாலே சிமிலோரா கிட்டாராதார் மணி வளையல் இட்டா முன்னும் பின்னும் பார்த்து பார்த்து தங்க முந்தானைய கொண்டு முகத்தை துடைக்கிறா, முந்தானைய கொண்டு முகத்தை துடைக்கிறா.
பார்த்து பார்த்து நடக்கிறா முகத்தை தொடக்கிறா பார்வதி தொடக்கிறா தொடக்கட்டும் ஏன் நடக்கட்டும் நடக்கட்டும். அந்த முந்தானியா கொண்டு முகத்தை
அப்படியே அலங்காரம் செய்தல்லவோ தட்சன் மக தாட்சாகினி
அன்னைக்கு
சுயவர மண்டபத்தில் சத்தியவா அமர்ந்திருக்க இங்க 56 அரசரெல்லாம் தாட்சாயினி எரியும் மாலை நம்ம கழுத்துல விழாதா?
வாங்கழுத்துல விழாதா எங்கழுத்துல விழாதா என்ன?
இப்போ ஒரு இடத்துக்கு ஒரு வேலைக்கு ஒரு 1000 ஆட்களுக்கு இன்டர்வியூ வைக்காங்கன்னு வைங்களேன், நம்ம சோம்பரப்படக்கூடாது.
ஆமா ஆமா டெஸ்ட் வைப்பாங்க. ஆமா
அத்தனை பேரும் போயிருக்காங்க, நம்மளுக்கு எங்க கிடைக்க போகுது அப்படின்னு நினைக்க கூடாது.
நினைக்க கூடாது, நினைக்க கூடாது.
போகணும் போகணும்.
கூட்டத்தோடு கூட்டமா நம்மளும்
எங்க கிடைக்க போகுதுன்னு நினைச்சு இருந்துட்டோம்னா நிச்சயமா கிடைக்காது.
கிடைக்காது கிடைக்காது.
கிடைக்காது, கிடைக்காது.
கிடைக்கும் கூட்டத்தோடு கூட்டமா
கிடைக்கும், கிடைக்கணும் இல்ல கிடைக்கும்.
அப்படின்னு போனா கிடைச்சிடும்.
அப்படி கூட்டத்தோடு போய் முன்ன கூட்டி நின்னுக்கொள்ளும்.
கையெழுத்து போட்டணும்.
ஆமா
கையெழுத்து போடணுமா?
அம்மா முன்ன கூட்டி போய் ஆமா.
ஏன் அப்பதான் பாஸ் ஆக முடியும்.
இல்லண்ண. கூட்டத்தோடு போய்
அப்ப அதே மாதிரி 56 அரச மன்னர்களும் புறப்பட்டார்கள்.
கூட்டமும் நாட்டமும் அவனிகள் 56 தேசத்து மக்கள் எல்லாம்
வரக்கூடிய மன்னர்கள் அவங்க அவங்க குல தெய்வத்தை கும்பிட்டு வணங்கி வருகிறார்கள்.
அந்த ராஜாக்கள் எல்லாம் கும்பிட்டு வருகிறார் ஐயா.
குல தெய்வம் உள்ளவங்க குல தெய்வத்தை கும்பிடுவாங்க. குல தெய்வம் இல்லாதவங்க யார கும்பிட?
மூல தெய்வம், மூல தெய்வம்.
முன்னோர்கள்.
ஆமா, மூல தெய்வம் முன்னோர்கள் மாண்டாங்கல்ல.
மூல தெய்வம்னா யாருயா?
செத்தவன்.